Vikatan டிவியின் வீடியோக்களை உடனே பார்க்க உங்க யூடியூப் ஆப்ல இந்த பெல்லை கிளிக் பண்ணுங்க.
ஏரி குளங்களின் மீது கட்டிடத்தை எழுப்பிவிட்டோம். மிச்சமாக இருக்கும் நீர்நிலைகளும் பன்னாட்டு நிறுவனங்களின் பிடியில் இருக்கிறது. தாமிரபரணியின் நீரை நம்பி விவசாயம் நடக்கிறதோ இல்லையோ, குளிர்பான உற்பத்தியும் சாராய உற்பத்தியும் அமோகமாக நடக்கிறது. ஆற்று மணலை அள்ளி கோடிகளில் வியாபாரம் நடக்கிறது. அந்த மண்ணை நம்பி சில கிலோமீட்டர் தூரத்தில் ரியல் எஸ்டேட் தொழிலும் நடக்கிறது. உயிரினங்கள் ஒன்றையொன்று சார்ந்துதான் வாழ்கின்றன என்பதை மக்கள் புரிந்து கொண்டார்களோ இல்லையோ, தீய சக்திகள் புரிந்து கொண்டார்கள். ஆற்று நீர் பன்னாட்டு தொழிற்சாலைகளுக்கு, மணல் கொடூர மாஃபியாக்களுக்கு, அருகில் காணப்படும் விவசாய நிலம் ரியல் எஸ்டேட் தொழிலுக்கு. இது போதாதென்று தமிழ்நாட்டில் காணப்படும் வெயிலும் தண்ணீர் பஞ்சமும். குடிசைக்குள் மண்பானையில் இருக்கும் தண்ணீர் கூட கொதிக்கிறது. தண்ணீர் பஞ்சத்தில் தமிழ்நாட்டு மக்கள் சிக்கி தவிக்கின்றனர். விளைச்சல் பொய்த்துப் போய் கால்நடைகளை நம்பி உள்ளனர் விவசாய பெருமக்கள். கால்நடைகளுக்கு குறைந்தபட்சம் 70 முதல் 80 லிட்டர் தண்ணீர் தேவைப்படுகிறது. மேய்ச்சலுக்கு சென்றால் புற்கள் கருகித்தான் காணப்படுகிறது. தண்ணீர்தான் இப்பொழுது பிரச்சனை. சுதந்திரம் பெறுவதற்கு முன்னால் 50,017 நீர்நிலைகள் தமிழ்நாட்டில் இருந்தது. ஆனால் இப்போது இருக்கும் ஆறு, ஏரி, குளம், குட்டைகளின் எண்ணிக்கை வெறும் 18,000 சொச்சம் மட்டுமே. இதுவும் அடுத்து வரும் ஆண்டுகளில் களவு போகலாம். karnataka த்திடம் தண்ணீர் உரிமையை கேட்டு தமிழ்நாட்டின் விவசாயிகள் போராடி வருகிறார்கள். காவிரி குடகுமலையில் உற்பத்தியானாலும் 90% தமிழ்நாட்டில் பாய்ந்து ஓடுகிறது. அன்றைய மெட்ராஸ் ஸ்டேட் என்கிற தமிழ்நாடும் மைசூர் ஸ்டேட் என்கிற karnataka வும் 1892ஆம் ஆண்டில் ஒரு ஒப்பந்தம் போட்டுக் கொண்டனர். அந்த ஒப்பந்தத்தின் பெயரே 1892ஆம் ஆண்டு ஒப்பந்தம்தான். மெட்ராஸ் ஸ்டேட்டுக்கு தெரியாமல் நீர்ப்பாசன வசதிகளை உருவாக்கக்கூடாது என்பதுதான் இந்த ஒப்பந்தத்தின் சாரம். வந்தாரை வாழ வைப்போம், கேட்டுக்கொண்டால் விட்டுக் கொடுப்போம் என்ற கொள்கையை கொண்டவர்கள்தான் தமிழ் மக்கள். ஒப்பந்தத்தின் சாரத்தை முதல் முறையாக மைசூர் ஸ்டேட் மீறிய போது எதிர்ப்பு காட்டாமல் விட்டுக் கொடுத்தது மெட்ராஸ் ஸ்டேட். அதன் பின்னர்தான் மைசூர் ஸ்டேட் கிருஷ்ணசாகர் அணையை வலுவாக கட்டியது. இந்த பஞ்சாயத்தை லண்டனுக்கு கொண்டு போனார்கள். அவர்கள் கிருஷ்ணசாகர் அணையை கட்டிக்கொண்டது போல நீங்களும் ஒரு அணையை கட்டிக்கொள்ளுங்கள் என்றனர் லண்டன் வெள்ளையர்கள். பிறகு மேட்டூர் அணை கட்டப்பட்டது. மொழிவாரி மாநிலமாக பிரிந்த போதும் பலமுறை எல்லை மீறியது karnataka. ஒரு கட்டத்தில் 50 ஆண்டுகளுக்கு முன்பு போட்ட ஒப்பந்தம் இப்போது செல்லாது என்ற ரீதியில் சொல்லியது karnataka. karnataka தான் இப்படி என்றால் சேட்டன்கள் சீச்சி என்கிறார்கள். முல்லை பெரியாற்றின் மத்தியில் தடுப்பணையை கட்டி தமிழ் மண்ணுக்கு நீர் தருவதில்லை. முக்கால்வாசி நீர்நிலைகளின் மீது ஆக்கிரமிப்புகள் நடக்கின்றன. சிலவற்றை அண்டை மாநிலங்களுக்கு தாரை வார்த்து விட்டோம். 30 ஆண்டுகளுக்கு முன்னர் தமிழ்நாட்டிற்கு மட்டுமே சொந்தமாக இருந்தது பழவேற்காடு ஏரி. ஆனால் பாதி ஆந்திராவிற்கும் மீதி தமிழ்நாட்டிற்கும் என்பதுதான் தற்போதைய பழவேற்காடு ஏரியின் நிலை. இருந்த உரிமையை தவறவிட்டு தண்ணீர் கொடுங்க என நேரில் சென்று ஆந்திராவிடம் வேண்டுகோள் வைக்கிறார் தமிழக முதல்வர்.
இந்தியாவில் இருக்கும் அனைத்து நீர்நிலைகளும் அனைத்து மாநிலங்களுக்கும் பொதுவானது என்ற கோட்பாட்டின்படி ஆந்திரா tamilnadu கூட்டுக் குடிநீர் ஒப்பந்தம் என்ற ஒன்று போட்டார்கள். அது பின்னர் தெலுங்கு கங்கா கூட்டுக் குடிநீர் ஒப்பந்தம் என்றானது. கடைசியாக சத்தியசாய் கங்கா குடிநீர் திட்டம் என்றானது. பெயர்கள்தான் மாறியதே தவிர தண்ணீர் மட்டும் தமிழ்நாட்டிற்கு வருவதில்லை. சென்னையின் குடிநீர் தேவைக்காக ஆந்திர அரசுக்கு ஒரு பெருந்தொகையை tamilnadu கொடுத்திருக்கிறது. இப்போது பணமும் போய்விட்டது, தண்ணீரும் கானல் நீராகிவிட்டது. ஸ்ரீசைலம் அணையின் இடப்பக்கம் தெலுங்கானா மாநிலமும் வலது பக்கம் ஆந்திராவும் உள்ளது. மின் உற்பத்திக்காக அதிக அளவு நீரை தெலுங்கானா எடுப்பதாக கிருஷ்ணா நதிநீர் தீர்ப்பாயத்திடம் ஆந்திரா புகார் சொல்லியுள்ளது. கர்னூல் மாவட்டத்தில் உள்ள இந்த ஸ்ரீசைலத்தில் இருந்துதான் நெல்லூர் மாவட்டம் சோமசீலா அணைக்கு வருகிறது கிருஷ்ணா நீர். இங்கிருந்து கண்டலேறு அணை உள்ள 0 பாயிண்டிற்கு வருகிறது. 0 பாயிண்டில் இருந்துதான் தமிழகத்தின் திருவள்ளூர் மாவட்டம் பூண்டி நீர்த்தேக்கத்திற்கு வருகிறது கிருஷ்ணா நதிநீர். ஆக பிரச்சனை தெலுங்கானா மின் உற்பத்திக்காக எடுக்கும் நீரிலிருந்து தொடங்குகிறது எனலாம். தமிழ்நாட்டிற்கு ஆந்திர அரசு அனுமதித்த 15 TMC தண்ணீரும் கூட கடந்த 7ஆம் தேதியில் இருந்து நிறுத்தப்பட்டுவிட்டது. ஜனவரி 2017 தொடக்கத்தில்தான் கூடுதல் நீர் கேட்டு அப்போதைய தமிழக முதல்வர் ஆந்திரா சென்று வந்தார். தமிழகத்திற்கு கூடுதலாக 2.5 TMC தண்ணீர் வழங்க ஆந்திர முதல்வரும் ஒப்புக்கொண்டார். பராமரிப்பு தொகை 443 கோடியும் தமிழக அரசு சார்பில் வழங்கப்பட்டது. பேச்சுவார்த்தையின் முடிவில் வினாடிக்கு 1700 கன அடி நீர் விடுவதாக ஆந்திர அரசு சொல்லியது. கண்டலேறு அணையில் இருந்து 152 கிலோமீட்டர் தூரமுள்ள ஊத்துக்கோட்டை தாமரக்குப்பம் பகுதி கால்வாய்க்கு 3 நாட்களில் தண்ணீர் வந்துவிடும். ஆனால் வெயிலின் தாக்கத்தால் தண்ணீர் வந்து சேர 10 நாட்களானது. அங்கிருந்து 25 கிலோமீட்டர் தூரத்தில் உள்ள பூண்டி நீர்த்தேக்கத்தில் தண்ணீரை எதிர்பார்த்து தமிழக பொதுப்பணித்துறை அதிகாரிகள் காத்து கிடந்தனர். ஆனால் அதற்கான வாய்ப்பு அவர்களுக்கு கிடைக்கவே இல்லை. ஆந்திரா வழங்கிய தண்ணீர் தாமரப்பாக்கம் கால்வாய் பகுதிகளுக்குள்ளேயே முடங்கிப் போனது. கண்டலேறு பாய்ந்து வரும் கரைப்பகுதிகளை ஆங்காங்கே உடைத்து தண்ணீரை விவசாயத்திற்கு திருப்பிக் கொள்கிறார்கள் ஆந்திர விவசாயிகள். பல கிலோமீட்டர் தூரத்திற்கு இப்படி உடைத்து வைத்திருக்கிறார்கள். கரையை அமைக்க 20 ஆண்டுகளுக்கு முன்னரே புட்டபர்த்தி சாய்பாபா ட்ரஸ்ட் மூலமாக 300 கோடி கொடுத்தார்கள். இன்றைய தேதியில் அதன் மதிப்பு 100 மடங்கு கூடியிருக்கும். கிருஷ்ணா நீர் வரும் கால்வாய் பாதையில் பயணம் மேற்கொண்டால் பல இடங்களில் நீர் திருட்டு நடந்திருப்பது தெரிகிறது. பூண்டி, தாமரப்பாக்கம் பகுதிகளில் எங்கும் கால்வாய் உடைப்பு காணப்படவில்லை. நீர் ஓடி வந்த தடமே இல்லாமல் இருக்கிறது ஆந்திர பகுதியில் ஓடிவரும் கால்வாய். பல இடங்களில் கரைகள் வெட்டி எடுக்கப்பட்டிருந்தது. சமூக விரோதிகளுக்கான இடமாக உள்ளது. பல இடங்களில் தண்ணீர் தேங்கி கொசு உற்பத்தியாகிக் கொண்டிருக்கிறது. அதன் வழியாக ஓடிவரும் நீர் எப்படி குடிநீராகும்? தமிழ்நாட்டில் தண்ணீர் பஞ்சம் அதிகமாக இருக்கிறதே என்று ஆந்திர பொதுப்பணித்துறை அதிகாரிகளிடம் கேட்டால் அனைவருமே ஒரு சேர சொல்லும் பதில் எங்களுக்கே தண்ணீர் போதவில்லை என்பதே.
கண்டலேறு அணை பகுதியின் உச்சியில் நின்று பார்த்தால் கண்ணுக்கெட்டிய தூரம் வரை காய்ந்து கிடந்தது கண்டலேறு அணை. அதாவது 0 பாயிண்டில் இருந்து ஆந்திராவுக்குள்ளேயே பயணித்து வருகிற பகுதியில் இவ்வளவு வறட்சி. இந்த வழியாகத்தான் நீர் வந்தது என்று சொல்லக்கூடிய அடையாளம் கூட இல்லை. கண்டலேறு அணையில் இருந்து தமிழக எல்லையான ஊத்துக்கோட்டைக்கு நீர் கொண்டு வரும் கால்வாய் பாதைதான் இது. இவ்வளவு வறட்சியில் இருந்து தண்ணீர் எப்படி வருவது? நீரை சேமிக்க இன்னும் நாம் கற்றுக்கொள்ளவில்லை. நீர் தேவைக்காக அண்டை மாநிலத்திடம் கையேந்தும் நிலைதான் உள்ளது. தண்ணீரை பாட்டிலில் அடைக்கும் தொழிற்சாலைகள் 1200 இந்தியாவில் உள்ளது. அதில் 600 தொழிற்சாலைகள் தமிழ்நாட்டில்தான் உள்ளது.
இதை மாதிரி மோர் வீடியோஸ்க்கு Vikatan TV subscribe பண்ணுங்க.